ஜன்னலைத் திறந்தபோது சற்றுத் தொலைவில் மூர்த்தியும் சாருவும் நடந்து வருவது தெரிந்தது. வெள்ளைச் சட்டையும் வெள்ளை நிக்கரும் போதாமல் போய்விட்டதுபோல் சாருவின் உடம்பைக் கவ்விப் பிடித்திருந்தன. வெளேரென்ற உடம்பும் மூங்கிலில் விளைந்தாற் போன்ற நெகுநெகுவென்ற வளர்த்தியும் யாருடைய கண்ணாவது படப்போகிறதே என்றிருந்தது ஜானகிக்கு. டென்னிஸ் விளையாடிய பின் உடை மாற்றிக் கொண்டு வரும்படி எத்தனையோ தடவை சொல்லியாயிற்று ஜானகி சாருவுக்கு. அம்மா ஒரே பசி, I am going to order pizza சொல்லிக் கொண்டே வந்தவளை இடை மறித்தாள் ஜானகி. சாரு, பீன்சு கறியும் மோர்க்குழம்பும் பண்ணியிருக்கேன், சீக்கிரம் குளிச்சுட்டு வா, சுட சுட சாப்பிடலாம் என்றாள். ஓ நோமா, இன்னைக்கு பீஸா சாப்பிடணும் போல இருக்கு என்று சொன்னாள் சாரு. அநேக விஷயங்களில் சாரு இப்படித்தான் துடிப்பும் துள்ளலும் கொப்பளித்துக் கொண்டிருக்கும். என்னம்மா என்று தப்பி தவறிக்கூட மூர்த்தி பெண்ணை கேட்டுவிட மாட்டார். அத்தனை அருமை. சாரு ஏதேனும் முதல் நாள் கேட்டு விட்டால் மறுநாளே அது அவள் கைக்கு வந்துவிடும். அப்பா சொல்ல மறந்துட்டேனே, எங்க காலேஜில் எல்லோரும் எக்ஸிபிஷன் போக பிளான் பண்ணி இருக்கோம். இன்ஃபேக்ட் இந்த பிளான் இந்த பிளானை சொன்னதே நான் தான். எங்கே போகிறோம்னு தெரியுமா? டெல்லி, ஹரித்வார், முசோரி என்று கம்ப்ளீட்டாக நார்த் இந்தியா பக்கம். சும்மா பத்து நாள் தான். சாரு சாரு பேசிக்கொண்டே போக ஜானகிக்கு பொறுக்கவில்லை. தோ பாரு சாரு, அதெல்லாம் எதுவும் வேண்டாம். காலம் இருக்கும் இருப்பில் அவ்வளோ தூரம் உன்னை அனுப்பிட்டு நாங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்க முடியாது. எங்கு பார்த்தாலும் ஸ்ட்ரைக்கும் டெரரிஸ்ட் பயமும் இருக்கு என்று ஜானகி சொல்ல, நிறுத்துமா, நீ ஏதாவது ஏடாகூடமாக கற்பனை பண்ணிட்டு என்னோட மூடை கெடுக்காத. அப்பா ஐ ஆம் கோயிங் ஓகே என்று சொன்னாள் சாரு. That's fine சாருமா, ஆனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். பணம் எவ்வளவு தேவைப்படும்னு சொல்லு. சொல்லியபடியே மூர்த்தி எழுந்து கொண்டார். ஒரு வழியாக தேர்வு முடிந்தது. இஷ்டம்போல் தொலைக்காட்சி பார்த்து, செல்போனில் அரட்டை அடித்து, நேரம் காலம் இல்லாமல் ஊர் சுற்றி, ஜிம்முக்கு போய் வந்து நாட்கள் சென்று கொண்டிருந்தன. சாவகாசமாய் எழுந்து வந்த சாருவிடம் பிரெட் டோஸ்டை கொடுத்தபடியே மெல்ல ஆரம்பித்தாள் ஜானகி. சாருமா, நாள் இப்படி ஓடிக்கொண்டே இருக்கே, சரோஜா டீச்சர்கிட்ட உன்னோட விட்டுப்போன பாட்டு கிளாஸை ஆரம்பி. அப்படியே கிருஷ்ணன் சாரிடமும் வயலின் கிளாஸ் பற்றி பேசு என்று சொன்னாள். உஸ், உடனே ஆரம்பிச்சிட்டியா? நான் அதெல்லாம் எதுவும் செய்ய போகிறதில்ல. கார் டிரைவிங் கற்றுக்க போகிறேன், அதோட ஃப்ரெஞ்ச் கற்றுக்க போகிறேன் என்றாள் சாரு.
ஜானகியின் கோபம் தலைக்கேறியது. சாரு, டிரைவிங்கும் பிரெஞ்சும் கத்துக்கிட்டா தட்டுல சாதம் வந்துடுமா? நாம பெரிய ராயல் ஃபேமிலியா என்ன? மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டிருக்கியோ என்றாள் ஜானகி. ஐயோ ப்ளீஸ்மா கத்தாத. பாட்டும் வயலினும் ஏழு வருஷம் கத்துண்டாச்சு. அதனால டயம் கிடைக்கிறச்சே சும்மா ப்ராக்டிஸ் பண்ணினா போதும். என்னை என் வழியிலேயே போக விடுமா. சும்மா போர் அடிக்காத. பாப் தலையை சிலுப்பிக் கொண்டு விருட்டென்று கிளம்பினாள் சாரு. மூர்த்தியிடம் சொல்லிச் சொன்ன தினுசில் பிரெஞ்சும் கார் டிரைவிங்கும் கற்றுக்கொள்ள சென்று வந்தாள். சரியாக எட்டே வாரங்களில் கையில் லைசன்ஸோடு வந்தபோது ஜானகி வாயடைத்துதான் போனாள். நல்ல பெண், நல்ல அப்பா. இப்படியெல்லாம் தன்னால இருக்க முடிந்ததா? அப்பா அம்மா கிழித்த கோட்டை தாண்டாமல் எப்படி வளர்ந்தேன்? அப்படி இருந்ததால் என்ன கெட்டுப் போயிற்று? கல்லூரி முடித்த கையோடு அப்பா திருமண ஏற்பாடுகளை செய்ய ஆரம்பித்த போது கொஞ்ச நாட்களுக்கு வேலை பார்க்க வேண்டும் என்ற ஜானகியின் ஆசை அப்படியே அடங்கி போனது. அவ்வளவு ஏன், அவளை ஒரு வார்த்தை கூட கேட்காமல் நல்ல வரன் விட்டால் கிடைப்பது கஷ்டம் என்ற ரீதியில் திரும்ப திரும்ப பேசி கல்யாணத்தையே முடித்து விட்டார்கள். தன் அளவுக்கு அப்படி அடங்கி போகாமல் ஓரளவுக்கு சுதந்திரம் கொடுத்து தன்னோட பெண்ணை வளர்க்கணும் என்று சாருவை சுதந்திரமாக வளர்த்தவளே ஜானகிதான். இப்போ என்னவென்றால் சாருவின் போக்கும் குணமும் அவளை ரொம்பவே பயமுறுத்தின. காதை பொத்திக் கொண்டாள் ஜானகி. சாருவின் அறையிலிருந்து மரியா கேரியின் பாப் மியூசிக் அலறியது. அவளது தோழிகள் வேறு வந்திருந்தபடியால் உரத்த சிரிப்பும் பாட்டும் கும்மாளமாக இருந்தது. ஆண்டி, கொஞ்சம் தண்ணீர் தர முடியுமா என்றபடி வந்த பெண்ணின் தோள் பட்டையில் தேளும் பாம்புமாக டாட்டூ இருந்தது. அப்படி என்ன பொண்ணுகளோ, எல்லாம் பிசாசுகள் என்று எண்ணினாள் ஜானகி. சாருவின் தோழிகள் எல்லாம் ஒவ்வொன்றும் ஒரு ரகம். அதுவும் கட்டிய பசு போல இருந்த மீரா கொஞ்ச நாட்களுக்கு முன் அவர்களோடு படித்த ஆல்பர்ட்டை திருமணம் செய்து கொண்டபோது ஆடிப்போய் விட்டாள் ஜானகி. அம்மா, ஒரு பெண்ணும் ஆணும் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி கல்யாணம் பண்ணிக்கிறது அவ்வளவு பெரிய விஷயமா என்ன? Love is something great and beyond everything. Charu பேசிக்கொண்டே போனபோது ஜானகியின் வயிற்றில் புலியை கரைத்தது.
அன்றிலிருந்து சாருவின் மீது தனியாக கண் பதித்து பரிசோதனை செய்தாள். சாரு யாரோடெல்லாம் பழகுகிறாள், பேசுகிறாள் என்றெல்லாம் ரகசியமாக சர்வே எடுத்தாள். அவ்வப்போது மூர்த்தியிடம் ஏதாவது சொல்லப்போனால் அவர் ரௌத்ர மூர்த்தி ஆகிவிடுவார். டெலிபோன் அடிக்கவே விரைந்து எடுத்தாள் ஜானகி. மூர்த்திதான் காலில். ஜனா, உன்கிட்ட என் ஃப்ரெண்டு கோவர்தன் பத்தி சொல்லியிருக்கேன் இல்லையா? அவன் குடும்பத்தோட இங்க ஒரு கல்யாணத்துக்கு வந்திருக்கானாம். இன்னைக்கு டின்னருக்கு இன்வைட் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட பத்து வருஷங்களுக்குப் பிறகு பார்க்கப் போறதால ரொம்பவும் எக்ஸைட் ஆயிட்டான் என்றார் மூர்த்தி. சரி என்றவள் மளமளவென்று சமையலில் இறங்கினாள். Rava idli, green peas pulao, boondi raita, semiya, baklava அத்துடன் ஸ்டார்டருக்கு உருளை போண்டாவும் அவல் கேசரியும் கூடவே புதினா சட்னியும் பைனாப்பிளையும் தர்பூசணியும் டைஸ் மாதிரி அழகாக வெட்டி ஃப்ரிட்ஜில் வைத்தாள். எலுமிச்சை நன்னாரி சேர்த்து குளிர்பானமும் தயார் செய்துவிட்டு ஜானகி ரெடியானபோது சொல்லி வைத்தாற்போல் அனைவரும் வந்துவிட்டார்கள். பெண்ணாக லட்சணமாக சாருவும் ஒரு சல்வாரில் வந்து எல்லோரையும் வரவேற்றாள். கோவர்தனும் அவர் மனைவி ராதாவும் மிகவும் சிலாகித்து சாப்பிட்டார்கள். வெரி நைஸ், வெரி நைஸ் என்று அவர்கள் பிள்ளை சம்பத் கேட்டு கேட்டு வாங்கி சாப்பிட்டபோது ஜானகியின் மனது சந்தோஷத்தில் நிரம்பியது. அவர்களின் எளிமையும் பழகுவதில் தென்பட்ட இனிமையும் அவர்களின் தரத்தை சொல்லாமல் சொல்லின. மூர்த்தி, இப்படி செய்தால் என்ன? உன்னோட பெண் சாருவை சம்பத்துக்கு பேசி முடித்து விட்டால் என்ன என்று கோவர்தனின் வெளிப்படையான அணுகுமுறை மூர்த்திக்கு சந்தோஷ அதிர்ச்சியை கொடுத்தது. சம்பத்தை பார்த்ததிலிருந்து அவருக்கும் அந்த எண்ணம் துளிர் விட்டிருந்தது. இந்த சின்ன வயதிலேயே ஒரு பெரிய இன்டர்நேஷனல் சாப்ட்வேர் கம்பெனியில் உயர் பதவியில் இருந்தான். முன்னுக்கு வரக்கூடிய துடிப்பும் உயர்ந்த இலக்கை அடையக்கூடிய திறமையும் அவனது கண்ணியமான தோற்றமும் மூர்த்தியை கவர்ந்ததில் வியப்பேதும் இல்லை. யோசிக்காமல் கண்ணை மூடிக்கொண்டு எஸ் சொல்லிவிடலாம்தான். ஆனால் சாருவை கேட்காமல் அப்படியெல்லாம் சொல்ல அவர் விரும்பவில்லை. அதற்குள்ளாக சாருவும் சம்பத்தும் ஒபாமா, இலங்கை போர், ஸ்லாம்டாக் மில்லியனர் என எதையும் விட்டுவிடாமல் அலசிக் கொண்டிருந்தனர். அவர்களது இயல்பான பேச்சும் ஒருமித்த எண்ணமும் அவர்களை சற்றே நெருக்கத்துக்கு கொண்டு வந்திருக்க வேண்டும்.
கோவர்தனின் கேள்விக்கு பதில் சொல்லாமல் மூர்த்தி மிகுந்த யோசனையுடன் சாருவை பார்த்தபோது கோவர்தன் சாருவிடமே கேட்டுவிட்டார். ஓ அங்கிள், என்னோட அப்பா எது சொன்னாலும் எது பண்ணினாலும் எனக்கு ஓகே என்றபோது சாருவின் திருமண விஷயம் அந்த நிமிஷத்திலேயே நிச்சயமாகிப் போனது. அசுர வேகத்தில் எல்லா ஏற்பாடுகளும் செய்து இதோ சாருவின் கல்யாணம் முடிந்து விளையாட்டு போல் ஆறு மாதங்கள் ஆகிவிட்டன. சாம்பு தலை பறக்க பாட்டும் சப்தமாக வளைய வந்து கொண்டிருந்த சாரு இல்லாமல் வீடு வீடாகவே இல்லை. அவள் போய் வந்த சுற்றுலா பயணம் போலவே அவளது திருமணமும் ஒரு சுணத்தில் முடிவானதுதான் ஜானகிக்கு இன்னமும் ஆச்சரியத்தை தந்து கொண்டிருந்தது. அப்பாடி, என்னவெல்லாம் நினைத்து பயந்து கொண்டிருந்தேன். சாருவின் திருமணம் நல்லபடியாக முடிந்ததில் சந்தோஷம்தான். ஆனாலும் இயற்கையாகவே அவ்வப்போது எழும் பயம் அவளை கொஞ்சம் நிம்மதியில்லாமல் செய்து கொண்டிருந்தது. சம்பத்தின் தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா, அத்தை, மாமா, கசின்ஸ், கிட்ட தூரத்து சொந்தம் என்று ஏகப்பட்ட பேர் வந்தபோது அவர்களை கவனிப்பதில் ஜானகியும் மூர்த்தியும் சற்றே திணறித்தான் போனார்கள். இத்தனை பெரிய குடும்பத்தில் இந்த பெண் சாரு எப்படி புகுந்து புறப்பட்டு வரப்போகிறாளோ என்று இணை இனந்தெரியாத கலக்கம் அவளிடத்தில் இருந்து கொண்டேதான் இருந்தது. இங்கிருந்த வரையில் கடுகு மிளகாய் தாளித்து ஒரு சமையல் செய்தோ இரண்டடி கோலம் போட்டு சுவாமி விளக்கேற்றியதோ இல்லை. அங்கே என்ன செய்கிறாளோ? சாருவிடமிருந்து போன் வரும்போதெல்லாம் ஏதேனும் புகார் சொல்வதாக குற்றம் காண்பதாக சொல்லிவிடுவாளோ என்று மனம் அடித்து கொள்ளும். டெலிபோன் மணி ஒலித்தது. ஜனா, அடுத்த வாரம் நான் டெல்லிக்கு ஒரு கான்ஃபரன்ஸுக்காக போகணும். அப்படியே போய் சனி ஞாயிறன்று நம்ம சாருவை பார்த்துட்டு வரலாம்னு இருக்கேன் என்றார் மூர்த்தி. மூர்த்தி சொன்னதுதான் தாமதம். உடனே சாரு மிகவும் விரும்பி சாப்பிடும் பத்தவாடும் ரிப்பன் பக்கோடாவும் பேக் செய்தாள். கல்யாணத்தின் போது திரட்டுப்பால் என்றால் தனக்கு ரொம்ப இஷ்டம் என்று சம்பத் சொன்னது நினைவுக்கு வர அதையும் டப்பர்வேரில் போட்டு வைத்தாள். சாருவுக்கு ஒரு லெஹெங்காவும் புது மோஸ்தரில் வந்திருக்கும் ஜெட் பிரேஸ்லெட்டும் வைத்து கிஃப்ட் ரேப் செய்தாள். ராதாவுக்கு ஒரு வெங்கடகிரி புடவையும் கோவர்தனுக்கு அருணா சாயிராமின் இசைவட்டுகளும் வாங்கி அழகாக லெதர் சூட்கேஸில் எடுத்து வைத்தாள். சாருவிடமிருந்து ஃபோன். நீயும் அப்பாவோட வந்திருக்கலாமே அம்மா, உன்னை ரொம்பவும் மிஸ் பண்ணுறேம்மா.
சாரு நெகிழ்ச்சியோடு சொன்னபோது ஜானகியின் கண்களில் குற்றால அருவி பொங்கிற்று. டில்லியிலிருந்து மூர்த்தி வந்தாயிற்று. இந்தா ஜனா, சாரு என்னமோ கொடுத்து விட்டிருக்கா பாரு. அவர் நீட்டிய பையில் அவளுக்குப் பிடித்த பெரிய சைஸ் சீதாப்பழமும் மயில் கழுத்து கலரில் வல்கலம் புடவைகளும் வெளேரென்று ஒரு மார்பிள் பிள்ளையாரும் கூடவே என்னோட ஸ்வீட் அம்மாவுக்கு என்று முத்து முத்தாக எழுதிய கடிதமும் இருந்தன. அம்மா, என்னோட ஸ்வீட் அம்மா, உன்னை, முக்கியமா உன்னோட அறுவையை இடைவிடாத தொணதொணப்ப நான் ரொம்பவே மிஸ் பண்றேன். அப்பா சொன்னாரு, கல்யாணத்துக்கு அப்புறமும் நீ என்னை பத்தி கவலைப்படுறத நிறுத்தலேன்னு. ஏம்மா? அம்மா, நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலி. சம்பத் அருமையானவர். எனது இன்-லாஸும் அவ்வளவு அருமையாக பார்த்துக் கொள்கிறார்கள். என்னோட குட் ஃப்ரெண்ட்ஸ் யார் தெரியுமா? தாத்தாவும் பாட்டியும்தான். ஒவ்வொருவருக்கும் ஒருவித டேஸ்ட் இருக்கு, ரசனை இருக்கு. யாரும் எதையும் பிறர் மீது திணிப்பதில்லை. அதனால் அவரவர்களின் தனித்துவத்தை இழக்காமல் ரொம்பவும் இயல்பாக இருக்க முடிகிறது. சமையல் செய்யத் தெரியாது என்று சொன்னபோது மனதுக்குள் முதல் தடவையாக பயமும் கூடவே உனது முகமும் எட்டிப் பார்த்தன. ஆனால் பாட்டி என்னை தட்டிக் கொடுத்தபடி, சாருமா, சமையல் என்ன பிரம்ம வித்தையா? அஞ்சு மூணு எட்டானால் அறியாப் பொண்ணும் கறி சமைப்பாள் தெரியுமா? ரெண்டு நாள் அப்புறம் ரெண்டு வாரமும் சும்மா இப்படி சமையல் கட்டு வந்து கூடவே இருந்து பாரு. விளையாட்டு போல கவனி. அப்புறம் பாரு, தன்னால உனக்கு ஆர்வம் வந்து நீயும் தூள் கிளப்புவாய் என்றார். உண்மைதான். ஓர் அதட்டல் இல்ல, அதிகாரம் இல்ல. இப்போ வாரத்தில் இரண்டு நாட்கள் என்னோட சமையல்தான். தாத்தாவோட தினமும் வாக் போகும்போது நமது சாஸ்திரங்களையும் சம்பிரதாயங்கள் சம்பிரதாயங்களையும் ரொம்ப அழகாக சொல்லிக்கிட்டே வருவார். அம்மா, உனக்கு தோன்றலாம், இப்போ மட்டும் எனக்கு எப்படி திடீர்னு ஆர்வம் வந்ததுன்னு. அம்மா, ஒன்றை யோசித்துப் பார். என் மீது உனக்கு என்றாவது நம்பிக்கை வந்திருக்கிறதா? உனக்கு நான் பரம எதிரியாகத்தான் தெரிந்தேன். நான் எது செய்ய விரும்பினாலும் உடனே உன்னிடமிருந்து ஆட்சேபம்தான் கிளம்பும். அம்மா, நானும் ஒரு பெண்தான், நீயும் ஒரு பெண்தான். ஒரே மண்ணில் செய்த இரண்டு வித்தியாசமான பொருட்களைப் போல்தான். கொதித்து கொதித்து பண்டத்தை சிதறவிடாத பானைதான் நீ என்றால், மணமும் வண்ணமும் கொண்ட மலர்களை தாங்கிய பூச்சாடி நான். டிரைவிங் கற்றுக்கொள்ள விரும்பிய போது நாமென்ன ராயல் ஃபேமிலியா என்று கேட்டாய். அம்மா, இங்கு சம்பத்தை கம்பெனியில் டிராப் செய்து பிக்கப் செய்து எனது மாமியாரை கோயிலுக்கு அழைத்துச் சென்று தாத்தா பாட்டியை டாக்டரிடம் கூட்டுச் சென்று.
கூட்டிச் சென்று இந்த வேலையெல்லாம் நான்தான் செய்கிறேன் தெரியுமா? இன்னொரு குட்நியூஸ். பிரெஞ்சுத் தூதரகத்தில் எனக்கு வேலை கிடைச்சிருக்கு. இப்போதைக்கு இங்குள்ள சுற்றுவட்டாரக் குழந்தைகளுக்குப் பாட்டும் வயலினும் சனி ஞாயிறுகளில் சொல்லித் தர்றேன். அம்மா, இனிமேலாவது என்னைப்பற்றிக் கவலைப்படாதே. நீ வாழ்வில் கெட்ட பெயர் வாங்காதபோது உன்னோட பெண் நான் மட்டும் விதிவிலக்கா என்ன? பாட்டி சொன்ன மாதிரி அஞ்சு மூணு என்னைக்குமே எட்டுதான். தப்பே வராது. கடிதத்தைப் படித்து முடித்தபோது ஜானகியின் மனம் நிரம்பியது போலவே கண்களும் நிரம்பித் தளும்பின.